அடுத்த செய்தியாக பத்திரப்பதிவு துறைகளில் உதவி ஐஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் இருக்கு சார். அந்த பதவி வழங்குவதில் முறைகேடுகள் நிகழ்ந்து இருக்கிறது அப்படின்னு மாநில பணியாளர்கள், அதை பத்திரப்பதிவுத்துறை சேர்ந்த அந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணமா இருக்கிறது யாரு அப்படின்னா அந்த பத்திரப்பதிவு துறையின் தலைவராக இருக்கக்கூடிய தினேஷ் ஆலிவர் அப்படிங்கிற மேலவர் தான் அவர் மேல குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அவர் வந்து சில பெண்களுக்கு இதில் வந்து சலுகைகள் காட்டியிருப்பதாக, அதாவது தகுதியின் அடிப்படையில பார்க்காம சமீபத்தில் வந்தவர்களுக்கு இணைந்தவர்களுக்கு கூட பெண்கள் அப்படிங்கிற பட்சத்துல வந்து அவங்களுக்கு சலுகைகள் காட்டியிருப்பதாக அவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க சார். செய்தி எப்படி பாக்குறீங்க?
அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, அதிகாரிகள்லையும் நிறைய சார் இருக்கிறாருன்னு பார்க்குறேன். அப்படித்தானே இந்த குற்றச்சாட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். எத்தனை சாரோ, அவங்க சொன்ன சார் ஒன்றோ ரெண்டோ மூணோ எனக்கு தெரியாது. ஆனால் இதில் வந்து பெரிய எனக்கு வந்து என்ன சொல்லுது அதிர்ச்சி அப்படின்னு எதுவும் இல்லை. ஏன்னா பத்திரப்பதிவு இன்னைக்கு இல்லை, திமுக எப்போது ஆட்சிக்கு வருகிறதோ அப்போ பத்திரப்பதிவுத்துறையில் அன்றன்றைக்கு என்ன பத்திரம் பதிவு செய்யப்படுகிறது, யார் யார் பதிவு செய்ய வருகிறார்கள், ஒரு டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் பத்திரப்பதிவில் கொடுத்து அதுக்கப்புறம் அதை டேட்டு வாங்கி அன்னைக்கு தான் நீங்கள் ஹியரிங் போகணும். கிட்டத்தட்ட அவர் ஒரு மேஜிஸ்ட்ரேட், ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி தானே வச்சுங்க. ஐஜிங்கிறது கிட்டத்தட்ட டிபார்ட்மெண்ட் மாதிரி தான். கிட்டத்தட்ட பத்திரப்பதிவுத்துறைங்கிறது இன்னொரு ஒரு ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் தான். அதில் நீங்கள் வேறு மாதிரி ஒரு வெறுமன ரெவன்யூ அப்படின்னு மட்டும் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள முடியாது. ரெவன்யூவில் ஜுடிஷியல் பவர் இருக்குது, தாசில்தாருக்கு மேஜிஸ்ட்ரேட் பவர் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் கலெக்டருக்கு மேஜிஸ்ட்ரேட் பவர் இருக்கிற மாதிரி இது பத்திரப்பதிவுத்துறையில் அந்த பவர் இருக்கிறது, ஜுடிஷியரியினுடைய பவர் இருக்கிறது.
இந்த பவர்
இந்த பவர் அவங்க என்ன பண்ணுகிறார்கள் என்றால் திமுக காரர்கள் உபயோகித்துக் கொள்கிறார்கள். எந்த சொத்து எங்க பதிவுக்கு வருகிறது என்ற அவர்களுக்கு தகவல் சொல்லாமல் பதிவுத்துறையில் ஒரு அலுவலர் இருக்க முடியாது. அப்போதான் அங்கே போய் பர்சன்டேஜ் மாற முடியும், அப்போ தான் டிஸ்பியூட் பார்க்க முடியும், டிஸ்பியூட்டட் ப்ராப்பர்ட்டியை பார்க்க முடியும். அது இது வந்து இன்னைக்கு நேரத்தில் உங்களுக்கு ஒரு காலத்தில் மதுரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகிரிக்கு தெரியாமல் ஒரு காலத்தில் இருந்த கேஸ், அழகிரிக்கு தெரியாமல் ஒரு, அதாவது இத்தனை கோடிக்கு மேலே பத்திரப்பதிவு என்றால் அது அழகிரிக்கு போக வேண்டும், அவர் இல்லாமல் பத்திரப்பதிவே செய்ய முடியாது அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தது. இது எல்லா இடத்துலையும் இருந்தது. அழகிரி வெளியில தெரிஞ்சது, மற்ற மாவட்டத்தில் தெரியுது. இது சேலத்தில் இருந்தது. வீரபாண்டியனார் அப்படித்தான் செய்தார் என்று எனக்கு தகவல் உண்டு அந்த காலத்தில். இப்படி நிறைய எல்லா இடத்துலையும் உண்டு. இன்னைக்கு இதே வேலூரில் துரைமுருகன் மீறி பண்ண முடியுமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. அப்போ என்ன அர்த்தம்னா, பத்திரப்பதிவுத்துறை என்றால் அவர்கள் நேரடியாக கொடுக்க வேண்டும். தகவல் கொடுத்தா தான் இவங்க எல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஆகையினால அரசாங்கம் தனக்கு வேண்டிய பதிவு அலுவலர்களை, ஐஜிக்களை அங்கே தேர்ந்தெடுக்கிறது. காவல்துறை தான் தனக்கு வேண்டிய ஐஜிக்களை, தனக்கு யார் யாருக்கு என்னென்ன சொத்து இருக்கிறதுன்னு காட்டு. அப்பதானே இவங்க நடத்தக்கூடிய இந்த ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் அதை ஆட்டைப்பட முடியும். அதுக்காக பண்றாங்க, அவ்வளவுதான். இதுல அதிர்ச்சி எதுவுமே இல்லை. திமுக ஆட்சியில இது நடக்காம இருந்தால்தான் அதிர்ச்சியை தவிர அது நடக்கிறதுல எந்த அதிர்ச்சியும் இல்லை. ஆனால் வேடிக்கை என்ன என்றால் அந்த துறை அலுவலர்களே இப்போ போர்க்கொடி தூக்கி இருக்குது, வரவேற்கத்தக்கது. இப்ப எப்படி ஆசிரியர் துறையில ஜாக்டோ ஜியோவோ வெளியே வருகிறதோ அப்படி அந்தந்த துறையிலேருந்து இப்போ திமுக மேல அதிருப்தி வெளியில வந்து கொண்டிருக்கிறது. அரசு துறையில வேலை பார்க்கிற எல்லா துறைக்காரர்களும், ஆசிரியர் இல்லை, ரெவன்யூலேருந்து இப்போ அவர்களுக்கு எதிர்ப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. வளர்ச்சித்துறை டெவலப்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு எதிர்ப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. எல்லா துறையிலேருந்தும் இப்போ அவர்களுக்கு எதிர்ப்பு வர ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து ஒரு நல்ல ட்ரெண்டிங்காக நான் பார்க்குறேன். அப்படித்தான் நான் இதை பார்க்குறேனே தவிர பதிவுத்துறையிலேருந்து அப்படின்னா இதுவரைக்கும் உடன்பட்டவர்கள் தான் இவர்களும், அதில் சந்தேகம் இல்லை. உடன்பட்டும் எங்களுக்கு எதுவுமே. இப்போ அண்ணாமலை ஒரு விஷயம் சொன்னார், இந்த ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டத்தில் என்ன சொன்னார்? நாங்கள் ஆசிரியர்கள் கூட இருக்கிறோம், அவருடைய கோரிக்கைகளில் நியாயத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம், ஆனால் நாங்கள் ஜாக்டோ ஜியோ கூட இல்லை. ஏன் சொன்னாரு? ஜாக்டோ ஜியோ திமுகவுடைய ஆர்கனைசேஷன், அது இன்னைக்கு நம்மகிட்ட உதவிக்கு வரும், நாளைக்கு வராது. இன்னைக்கு உதவி கேட்கல, நாம கொடுத்தோம் என்றாலும் கூட அதை அனுபவித்து விட்டு போய்விடும். அதே மாதிரி தான் இவர்களெல்லாம் தெரிந்தோ தெரியாமலோ இந்த அரசாங்கத்தோடு இருந்தவர்கள் தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
ஆட்சிக்கு வருவதற்கு உதவியும் புரிந்தவர்கள்.
உதவி புரிந்தவர்கள் தான். இன்னைக்கு அவங்களுக்கு உண்மை புரிய ஆரம்பிக்குது, கழுத்தை நெரிக்குது. அவங்களுடைய வாழ்வியல், அவங்க வாழ்வாதாரத்துடைய கழுத்தை நெரிக்கிறது. அவங்களுக்கே பங்கு இல்லாம மொத்தமா மேல போகுதுன்னு நினைக்கலாம், இல்லை தங்களுக்கு தெரியாமல் வேற யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுக்கிறதாக நினைக்கலாம். அதாவது இது முழுக்க முழுக்க இது ஒரு பதவிக்கான ஒரு போராட்டம் தான். ஆனாலும் கூட இதை நான் எப்படி பார்க்கிறேன்னா, அட்டூழியங்கள் எல்லை மீறி போகிறது என்பதை இது காமிக்கிறது. அப்படிதான் பார்க்கிறேன். ஏன்னா இல்லைன்னா உண்டனல் ரிப்போர்ட் வராதுல்ல. இது நல்ல விஷயமாக நான் பார்க்கிறேன். அப்படித்தான் நான் இதை நினைக்கிறேன்.